இந்த பிளான் வந்து 1300 sqft உள்ள பிளானு. சிட் அவுட் வந்து 11க்கு 6. சிட் அவுட்டுக்கு லெஃப்ட் சைடில் நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து போகிறோன்னா நம்மளுடைய என்ட்ரன்ஸுக்கு லெஃப்ட் சைடில் சிட் அவுட்டுக்கு லெஃப்ட் சைடில் ஸ்டேர் கேஸ் ரூம் போட்டிருக்காங்க. அது உள்ள லிவிங் போய் அதிலேருந்து டோர் எடுக்கிற மாதிரி இருக்குது. லிவிங் வந்து நல்லா பெருசாக போட்டிருக்காங்க, 11க்கு 26. அதுலேருந்து ஸ்டேர் கேஸ் போகிற மாதிரி போட்டிருக்காங்க. அப்புறம் லிவிங்லேருந்து ஃப்ரண்டில் வந்து ஒரு பெட்ரூம் 11க்கு 14 போட்டிருக்காங்க. அந்த பெட்ரூமில் வந்து ஒரு ஹெக்ஸகனலாக இருக்கிற மாதிரியான ஒரு விண்டோ ப்ரொஜெக்டடாக போட்டு ஒரு விண்டோ அந்த எலிவேஷன் பக்கம் வர்றது. இன்னொரு சைடில் நார்மல் விண்டோ போட்டிருக்குது. இதுலேயும் பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது. அப்புறம் லிவிங்கை விட்டு டைனிங் 11க்கு 10ன்னு வச்சுக்கலாம் கிட்டத்தட்ட. அதுக்கு விண்டோ போட்டிருக்குது. டைனிங்கை ஒட்டி ஷெல்ஃப் அந்த லைன் காமிச்சிருக்காங்க. அதுலேயே வந்து ஓரத்தில் ஒரு ஃப்ரிட்ஜ் வைக்கிற அளவுக்கு ஒரு ப்ரொவிஷன் அந்த லைனில் பார்த்தா தெரியும். டைனிங்லேருந்து கிச்சன் 11க்கு 8 எல் ஷேப்பில் குக்கிங் கவுண்டர், அது போக ரெண்டு பக்கம் ஷெல்ஃப் லைன் காமிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த லிவிங்லேருந்து இந்த பக்கம் ஒரு சர்வீஸ் வராண்டா மாதிரி போட்டிருக்காங்க, 12க்கு 7.75ன்னு. அந்த லிவிங்லேருந்து டோர் போட்டு இந்த சர்வீஸ் வராண்டா வர்ற மாதிரி. ஏன்னா அதை ஒட்டி ஒரு பெரிய போர்ட்டிக்கோ போட்டிருக்குது. மேபி அந்த வீட்டை சுற்றி நிறைய இந்த மாதிரி இடம் இருந்ததுன்னா இந்த மாதிரி போர்ட்டிக்கோ போடலாம். கார் வந்து நேராக அந்த போர்ட்டிக்கோவில் விட்டுட்டு ஃப்ரண்ட் வராண்டா மாதிரி இந்த சைடு வராண்டா வழியாக ஹாலுக்குள்ளே டேரெக்டாக என்ட்ரு ஆகிடலாம். ரெண்டு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும் வீட்டுக்கு. சிட் அவுட் வழியாகவும் ஹால் லிவிங்க்கு வர்ற மாதிரி, அந்த சைடில் கார் விட்டு இறங்கி அந்த வராண்டாவில் வந்து வர்ற மாதிரியும் இருக்கும். அப்புறம் இதில் வந்து கீழே ஒரு பெட்ரூம் தான் இருக்குது. நமக்கு மாடிப்படி இருக்கிறதுனால மாடியில் எக்ஸ்ட்ரா பெட்ரூம் போடுறதுனா போட்டுக்கலாம். மிச்சப்படி கீழே அந்த லிவிங்லேருந்து ஒரு பூஜா 7க்கு 6ல் போட்டிருக்காங்க. லிவிங்லேருந்து திருப்பியும் வெளியில் ஒரு 11க்கு 5ல் service washing machine, servant maid வந்து அவங்க வேலை பார்க்குறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதை ஓப்பனாகவும் வச்சுக்கலாம், இல்லை க்ளோஸ்டாகவும் வச்சுக்கலாம் நம்ம. அதை ஒட்டி ஒரு பாத்ரூம் மாதிரி 7க்கு 6.25 போட்டிருக்குது. இதுதான் மொத்தமாக இந்த 1300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உண்டான பிளானு. இப்போ இதுக்கு உண்டான நம்ம எலிவேஷன் பார்ப்போம். எலிவேஷன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. அந்த ஃப்ரண்ட் வராண்டாவில் வந்து ஃபுல் ஓப்பன் வராண்டா தான். அதனால் 2 ஸ்டெப்ஸ் போட்டு நம்ம மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. அந்த ஒரு பெட்ரூமில் வந்து ஒரு ப்ரொஜெக்டர் விண்டோ இருந்ததில்ல, அந்த விண்டோ கீழே இருந்தே வந்து அந்த வால் கட்டி வந்து அந்த விண்டோ ஷேப்பும் அதே மாதிரி வந்து மேலே வரைக்கும் அந்த பேரப்பட் வால் வரைக்குமே அந்த ஷேப் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சைடில் அந்த கார் போய் பார்க்கிங் இருக்குது. லிவிங்லேருந்து மாடிக்கு வர்ற மாதிரி போட்டிருந்த அந்த மாடிப்படி இருக்கிறதுல ஒரு பெரிய விண்டோ கிளாஸில் போட்டு கிரில் போட்டு போட்டிருக்காங்க. அது வழியாக தான் நம்ம வந்து டெரஸ்க்கு வர மாதிரி இருக்குது. அது அந்த எலிவேஷனுக்கு கொஞ்சம் லுக்கு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஒரு ஆங்கிளில் இருக்குது. இன்னொரு ஆங்கிளில் பார்க்குறோம். ரோடு வியூவிலேருந்து பார்க்குற மாதிரி சொல்லலாம் அந்த எலிவேஷனை. அதுக்கப்புறம் இந்த சைடுலேருந்து பார்க்குறோம். இதில் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த ஸ்டேர்கேஸ் ரூமை வந்து ரொம்ப டெக்கரேட்டிவாக ஃப்ரண்டில் அந்த கிளாஸ் பேனல் அங்கேருந்து நம்ம வெளியில் பார்த்தா தெரிகிற மாதிரி அந்த லேண்டிங் ஏறி அப்படி திரும்பும்போது சைட்லெல்லாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க நிறைய. அந்த கார் நிப்பாட்டுறதுக்கு உண்டான அந்த போர்ட்டிகோ அதில் நிப்பாட்டிட்டு அதுவும் லிவிங்க்கு உள்ளே போகிறதுக்கு உண்டான வழி தான். 2 என்ட்ரன்ஸ் இருக்குது இந்த வீட்டுக்கு. அதில் 2 பெரிய கேட் போட்டிருக்காங்க, ஒரு சின்ன விக்கெட் கேட் போட்டிருக்காங்க. இது டாப் ஆங்கிளில் பார்க்குறோம் நம்ம. அதே பிளான் தான். பார்த்திங்கன்னா அந்த போர்ட்டிகோ அந்த சைடு வராண்டாலாம் தெரியும் நமக்கு. டெரஸ்ஸு, இந்த ஃப்ரண்ட் வராண்டா தெரியுது, ப்ரொஜெக்டடு விண்டோ தெரியுது. இங்கே ஒரு பெரிய கேட்டு, கார் போகிறதுக்கு இங்கே ஒரு கேட்டு, இடையில ஒரு சின்ன கேட்டு. 1300 ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீட்டுக்கு பிளான் எலிவேஷன் எல்லாமே பார்த்துட்டோம். சேனல் பார்க்குறவங்க subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலை subscribe பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.